காத்திருத்தல் மட்டும்தான் சிரமமான வேலை. ஏனென்றால் நாம் எப்பொழுதும் ஒருவித அவசரத்திலேயே இருக்கிறோம். நவீன காலத்து மனிதனின் அவசரமே மதத்தன்மையற்றதாகிறது. அது நவீன சமூகத்தை பொருள் வளத்தை நோக்கி முழுமையாகச் செலுத்துகிறது. எதற்கும் சந்திக்க முடியாத நிலையில் எல்லாவற்றிற்கும் அவசரப்படுகிறோம். ஆனால் அதற்கு இது ஒன்றுதான் சோதனை. நாம் நின்று கடவுளை பார்க்க முடியாத அளவுக்கு வெகுவேகமாக ஓடிக்கொண்டு இருக்கிறோம். நாம் தொடர்ந்து ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஓடும் மனிதனிடம் காத்திருத்தல் என்பது ஒரு காலம் நடக்காது. காத்திருக்கும் மனிதன் உட்கார்ந்து கொண்டு இருக்க வேண்டும், ஓடுபவனாக இருக்க முடியாது. நீங்கள் செயலில் உங்களை ஈடுபடுத்திக் கொண்டால் நீங்கள் காத்திருக்கும் மனத்திலிருந்து தப்பிக்கிறீர்கள். ஜப்பானிய மொழியில் தியானா தியானா அல்லது தியானத்திற்கு சாஜன் ஜேடே ஜேடியேன் என்று பெயர். இதன் அர்த்தம் வெறுமனே அமர்ந்திருத்தல் அல்லது காத்திருத்தல் என்பதாகும், எதுவுமே செய்யாமல். இதனால் நீங்கள் ஒரே நிலையில் சுமார் ஐந்து மணி நேரம் தொடர்ந்து உட்கார்ந்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அப்படி உட்கார்ந்து கொண்டு உங்கள் மனத்தை வேறு எதிலாவது ஈடுபடுத்திக் கொண்டு இருக்கலாம் என்று இதற்கு அர்த்தம் இல்லை. ஆனால் நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு தூக்கம் வந்தால் நீங்கள் வெறுமனே தூங்கிக் கொண்டு காத்திருக்கவும், வேறு எதையும் செய்யாதீர்கள். அப்பொழுது நீங்கள் சாப்பிட வேண்டுமானால் வேறு எந்தச் சிந்தனையும் இல்லாமல் வெறுமனே சாப்பிட்டு காத்திருக்கவும், வேறு எதையும் செய்யாதீர்கள். இப்படி முக்கியமானது அனைத்தும் நடைபெறலாம். இருந்தும் நீங்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள் மற்றும் காத்துக் கொண்டு இருக்கிறீர்கள், வேறு எந்த வேலையும் செய்யாமல். இதுதான் தியானம். இதுதான் yoga. இது துரத்தல் இல்லை, ஆனால் வாழ்வதற்கு, அதாவது உண்மையாக வாழ்வதற்கு இது ஒரு ஆரம்பம். அந்த பழைய துரத்தல் என்பதற்கு நான் முற்றிலும் எதிரானவன். ஏனென்றால் அவை அனைத்தும் வாழ்வியல் மறுப்பு, வாழ்வியல் எதிர்ப்பு மற்றும் கடவுள் தன்மையின் மறுப்பு அண்ட் காட் ஆகும். அவர்கள் கடவுள் ஏற்படுத்திய வாழ்க்கையை முற்றிலும் மறுப்பதால் கடவுளையே மறுப்பவர்களாகிறார்கள். அவர்கள் உண்மையிலேயே கடவுளை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள், கடவுளே, நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் நீங்கள் உண்டாக்கிய வாழ்க்கையை மறுக்கிறோம். உள்ளவற்றை உங்களுக்கும் வாழ்க்கைக்கும் இடையே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதில் தேர்ந்தெடுப்பதற்கு எதுவும் இல்லை. வாழ்வே தெய்வீகம், வாழ்வே கடவுள். இதுதான் உண்மை.
ஒருவன் எதையும் தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஆகவே தேர்ந்தெடுக்காது இருங்கள். வாழ்வில் வாழுங்கள். அதில் ஆழமாக இருங்கள். அதனுடன் ஐக்கியப்பட்டு இருங்கள். இருந்தும் தனிமையில் இருங்கள். ஏனென்றால் தனிமைதான் உங்களுடைய இயல்பு, இயற்கை. நீங்கள் தனிமையில்தான் இருக்கிறீர்கள். எல்லாமே வரும், போகும். இருந்தும் உங்களுடைய தனிமையை ஒருபோதும் எதனாலேயும் அழிக்க முடியாது. ஏனெனில் அது உங்களுடைய இயற்கை தன்மையின் ஒரு பகுதி. இந்த தனிமைதான் அடிப்படை உண்மை. இதிலிருந்துதான் தியானம் ஆரம்பித்து வளர வேண்டும். இதிலிருந்துதான் யோகாவின் நிகழ்ச்சி முறைப்படி ஆரம்பமாக வேண்டும். மற்றும் இதிலிருந்துதான் ஒருவன் முடிவில் ஒரு யோகியாகி உண்மையாக தனித்தன்மையுள்ளவனாகிறான். உண்மை இயல்பு என்பது ஒருவனின் தனித்தன்மையிலிருந்துதான் வரவேண்டும். ஆகவே இறந்த கோட்பாடுகளை நம்ப வேண்டாம். கர்ம yoga, பக்தி yoga, ஞான yoga மற்றும் ராஜ yoga, இப்படி அநேக யோகாக்கள் இருக்கின்றன. எத்தனை மக்கள் இருக்கிறார்களோ அதைப்போல் அதில் நடந்து செல்ல அத்தனை வழிகள் உண்டு. ஒவ்வொருவரும் தங்களுடைய யோகத்தை தாங்களேதான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஒருவன் தன் உண்மைத்தன்மையை உணர முடியும். இல்லாவிட்டால் பொய்யான, கடன் வாங்கப்பட்ட உணர்வுதான் ஏற்படும். இப்படி பல பொய்யான புரிந்து கொள்ளுதல் இப்பொழுது இருக்கின்றன. பின்பற்றுபவர்கள் என்று தங்களை கூறிக்கொள்ளுபவர்கள் அனைவரும் தங்களுடைய பொய்யான உணர்ந்திருக்கிறார்கள். உண்மையான கடவுளைத்தான், கடவுளை அல்ல. ஏனென்றால் அவர்களுடைய பாதையில் எங்கேயோ தன்னுடைய உண்மையான இழப்பை அல்லது உயிர்த்தன்மையை இழந்துவிட்டார்கள். அவர்கள் வேடதாரிகள். ஒரு வேடதாரி அல்லது வேடதாரிகள் உண்மையான உணர்தலை ஒரு காலம் ஒரு காலம் அடைய முடியாது. அவர்கள் பொய்யான கடவுளைத்தான் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த உணர்ந்து கொள்ளல் என்பது மாதிரியான பொய்யான எளிதானது மற்றும் சுலபமானது. ஆனால் இதனால் எந்த ஆதாயமும் இல்லை. இதனால் ஒருவன் எதையும் அடைய முடியாது. உண்மையான கடவுள் என்பது ஒன்றே ஒன்றுதான். ஆனால் பல பொய்யான கடவுள்கள் இருக்கின்றன. கிறிஸ்தவ கடவுள், ஹிந்து கடவுள், ஜைன கடவுள் மற்றும் முகமதியர் கடவுள் என்று இந்த மதங்கள் நடந்து சென்ற கடவுளை அடைவதற்கான வழிகள் அனைத்தும் பொய்தான். உண்மையான வழி என்பது தனி ஒருவனுக்குரியது. அதில் நடந்து செல்ல ஒருவன் தைரிய மிக்கவனாக இருக்க வேண்டும். அவன் தன்னையே முழுமையாக நம்பிக்கொண்டு, ஏற்றுக்கொண்டு, அறிந்தவை அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு, சகல விஷய ஞானங்களையெல்லாம் அலட்சியப்படுத்திவிட்டு அந்த அறியாததில் குதிக்க வேண்டும். கடவுள் ஒரு முழுமையான ஒருமை தான். நீங்கள் கடவுளோடு ஒன்றாக இருக்கிறேன் என்று சொல்லும்போது நீங்கள் மீண்டும் ஒரு அடுத்தவரை உண்டாக்குகிறீர்கள். உங்களுடைய கடவுள் என்பது நீங்கள் மீண்டும் உங்களிட மிருந்து தப்பித்தல்தான் அப்பொழுது அவர் உங்களுக்கு அந்நியமாக இருக்கிறார். அந்நியம் என்பது முன்பு உங்கள் மனைவி மற்றும் நண்பர்கள். இப்பொழுது நீங்கள் அந்த அந்நியமான கடவுளோடு ஒன்று கலந்துவிட வேண்டும். ஆனால் அந்த கடவுளோடு உங்களால் ஒன்று கலக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் ஏற்கனவே அதனுடன் ஒன்று கலந்துதான் இருக்கிறீர்கள். உங்களுடைய முழுமையான உணர்ந்து கொள்ளல் என்பதுதான். அதாவது நீங்களே கடவுள் என்பதும் மற்றும் நீங்கள் அவரிடமிருந்து ஒருபோதும் விலகியில்லை என்பதும் தான் அந்த முழுமையான தன்மை. அவரோடு அல்லது அதோடு ஒன்றாக இருப்பது சாத்தியமில்லை. அதைப்போல அவரோடு தொடர்பு கொள்ளுவதும் சாத்தியமில்லை. ஏனென்றால் தொடர்பு கொள்ள குறைந்தது இரண்டு பேர் வேண்டும். நீங்கள் உங்களுடைய முழுமையை உணர்ந்து கொள்ளும் போது கடவுளோடு தொடர்பு கொள்ளுதல் என்பது இப்பொழுது நிகழாது. ஏனென்றால் இப்பொழுது நீங்களே கடவுள், நீங்களே தெய்வீகம். இப்பொழுது மாறுபட்ட இருவேறு தன்மைகளிலிருந்து ஒருமை என்ற மொழியும் அகன்று விடுகிறது.